என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய இடங்கள்ல இந்த பன்னிரெண்டு ராசிகள்லையும் நிறைய பிரிவுகள், வருத்தங்கள், பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிறது. அப்போ இதுக்கு நமக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக நம்ம என்ன நினைக்கிறோம்? ஒவ்வொரு குடும்பத்திலையும் பேசக்கூடிய விஷயங்கள், சொல்லக்கூடிய விஷயங்கள் வித்தியாசமாக இருக்கு. பிரச்சனைக்கு காரணம் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்த சொல்கிறோம். ஒன்று, பணம் அப்படிங்கிற விஷயம் முதல்ல வந்து நிற்கிது. இங்கே மட்டும்தானா, வேறு இடங்களையும் அந்த பணம்ங்கிற விஷயம் பிரச்சனையாக நிற்கிதா அப்படின்னா, நிறைய இடங்கள்ல பணம்ங்கிற விஷயம் வந்து நிற்கிது. அதை நம்ம மறுக்க முடியாது இல்லையா? கண்டிப்பாக நிற்கும். இந்த பணம் மட்டுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறதா அப்படின்னா, இப்போ இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறதுக்கு பணம் இல்லைன்னா நிச்சயமாக வாழ முடியாது. அதை மறுக்கவும் முடியாது, மறுக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். பணம் மட்டுமே ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிச்சிருமா, வாழ்க்கையை தீர்மானிச்சிருமா அப்படின்னா அதையும் நம்ம சொல்லிட முடியாது. பணம் மட்டும் ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்தை தீர்மானிச்சிரும் அப்படின்னு சொல்லிட முடியாது. இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளவு பெரிய குடும்பங்களாக இருந்தாலும் அதுல மிகப்பெரிய சரிவையும் வருத்தத்தையும் ஏற்படுத்துது. என்னுடைய கணவன் சம்பாதிக்க லாயக்கில்லை, என் மனைவி அதிகமாக செலவு பண்ணுறாங்க, அதனால என்னை இதை சரிப்படுத்த முடியலை. செலவுக்கு பணமே சம்பாதிக்க முடியாத ஆளோட எப்படி வாழ்றது, என்னால் வாழ முடியலை. அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு. குடும்பத்தினுடைய பிரிவில் அதிகபட்சமாக இந்த பணம் தான் காரணமாக இருக்கிறதா அப்படின்னா, இன்னும் ஒரு சில பேர்கிட்ட இருந்து வரக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னன்னா, பாசம். என் மனைவி என் மீது பாசமா இல்லை, பாசமாக நடந்துக்கலை, அல்லது என்னுடைய கணவன் என் மீது பாசமாக இல்லை, பாசமாக நடந்துக்கலை, அதனால எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வருது, பிரச்சனைகள் வருது அப்படின்னு ஒரு சில பேருடைய வார்த்தைகள் நமக்கு வருது. சரி, இன்னும் சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் செக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையும் பிரச்சனை வருது. என்னோட பாசமாக இல்லை, என் மீது அன்பா இல்லை, அந்த ஆள் வேற யாரோடவும் சுற்றுறான். இது எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கு. தன் கணவன் தன்னை விட்டு வேறு ஒருத்தரோட சுத்தும் போது எந்த மனைவிக்கு பிடிக்கும்? கண்டிப்பாக பிடிக்காது. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா, என்னோட மனைவி படிக்கும் போதே, படிக்கிற காலத்திலேயே வேறு யாரையோ ஒருத்தனை லவ் பண்ணியிருக்காங்க, அதனால திருமணம் பண்ணதுக்கப்புறம் என்கிட்ட அவ்வளோ ஒரு பாசமாக இல்லை, அதனால எங்கள் வாழ்க்கையே ஒரு போராட்டமாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களையும் நாம் பார்த்துருக்கோம். அப்போ இவ்வளவு விஷயங்கள் ஒரு மனிதனை கடுமையாக தாக்குது, பலமாக தாக்குது. பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், அடுத்து பாசமாக இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம், அல்லது ரெண்டு பேருடைய அந்யோன்யம் செக்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் ஒத்து போகலை அப்படிங்கிற விஷயம், இது எல்லாருமே எல்லாருடைய மனதையும் பாதிப்புக்குள்ளாக்குது அப்படிங்கிறத நினைச்சோன்னா வேதனையாக தான் இருக்குது. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோமானா இல்லை. அவசர உலகத்தில் அவசரப்படுறோம், எது நடந்தாலும் சரி அப்படின்னு நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறோம். கணவன் மனைவி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரிவுகளை பற்றி கொஞ்சம் சிந்திக்க மாட்டேங்கிறோம். நம்ம ஜாதகத்தில் பொருளாதாரம் நம்ம வீட்டில் இல்லை, அதை பெரிய சம்பாத்தியமாக வரலை, நம்ம வீட்டுக்கார் மூலமாகவும் சம்பாத்தியம் இல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் நாம் கொஞ்சம் யோசிக்கிறது இல்லை. தெரியாமல் கடவுள் நம்மளை கொண்டு போய் அந்த பையனோட இணைக்கலை, தெரியாமல் அந்த பையனுக்கு நம்ம கணவனாக போகலை, அல்லது நமக்கு அந்த பொண்ணு மனைவியாக வரலை. எல்லாவற்றுக்கும் ஒரு காரணத்தை வச்சு தான் அந்த கடவுளை இணைச்சிருக்கான். இந்த இணைவுகளை, இந்த கர்மாவை நாம் அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு ஒன்றும் நம் ஜாதகத்தில், நம் தலையெழுத்தில் எழுதியிருக்கு. இப்போ திருமணத்துக்கு முன்னாடி நான் எங்கள் அப்பா வீட்டில் ராசாத்தி மாதிரி இருந்தேன்.
எல்லா வசதியும் எங்கள் அப்பா வீட்டில் உண்டு. நல்லா படிக்க வச்சு என்னை ஆளாக்கி நூறு பவன் நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எல்லாத்தையும் இந்த ஆள் வித்துட்டான் சார். எதுவுமே இல்லை. ரெண்டு குழந்தைங்க இருக்குது, இப்போவும் அக்கறை இல்லை. இவனோட போய் வாழ்கிறத விட எங்கிட்டாவது போய் செத்துருவோமான்னு தோணுது. இது நிறைய பேருடைய குமுறலும் கூட. இன்னும் சில பேர் அவர் சம்பாதிக்கவே வேணாம் சார், மனைவின்னு ஒரு பாசமாக பேசலாம்ல, வந்தால் எரிஞ்சு எரிஞ்சு விடுறாரு. என்ன சொன்னாலும் சரி, அந்த ஆள் வரும்போது டென்ஷனாக என்னமோ அதை தூக்கி போடுறதும் இதை தூக்கி போடுறதும், ஒரு பாசம்ங்கிற ஒரு விஷயம் அங்கே இல்லை. அதனால இந்த வாழ்க்கை எனக்கு பிடிக்கல இப்படி சொல்கிறவங்களும் நிறைய உண்டு. காலத்தின் கட்டாயத்தால் அடுத்த இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா, அடுத்த இடத்தை நம்ம தாண்டணும் அப்படின்னா, கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக வேணும். அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. பொருளாதாரம் என்ற ஒரு விஷயம் சரியாக இல்லாத போது நாம் எதை செய்தாலும் வாழ்க்கையில ஜெயிக்க முடியல. சரி, இந்த பொருளாதாரம் இல்லை என்றாலும் ஒரு பாசமா ஒரு கணவன் மனைவியோட அன்பா இல்லை அப்படின்னாலும் அதுவும் ஒரு கணவன் மனைவிக்குள்ள விரிசலை வருத்தங்களை தருகிறதுங்கிறதுல சந்தேகம் இல்லை. சரி, இது மட்டுமா? கணவன் மனைவி சந்தோஷமாக மகிழ்ச்சியாக எப்பவுமே ஒருத்தர் ஒருத்தர் பிரியாம இருக்கணும்னா ஜாதகத்தை நம்ம எதை பார்ப்போம்னா யோனி பொருத்தம் இருக்கான்னு பார்ப்போம். அந்த செக்ஸ் விஷயத்துல ரெண்டு பேரும் அந்யோன்யமா பாசமா இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படின்னா அங்கே விரிசல் கண்டிப்பாக ஏற்படுகிறது, பிரிவு என்பது ஏற்படுகிறது. சம்பாத்தியம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு தள்ளணும் அப்படின்னு ஒரு மனைவி நினைக்கிற போது, மனைவிக்காக குழந்தைகளுக்காக கணவன் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வருகிற போது, அந்த கணவன் மீது தனது மனைவி எவ்வளவு அன்பு செலுத்துகிறார் என்பதிலையும் முக்கியமாக கவனம் செலுத்த வேண்டியிருக்கு. சரி, இது மட்டுமே ஒரு முக்கியமான விஷயமா போயிருமா? கணவன் மனைவி சம்பாத்தியம் எப்படி இருந்தாலும் ஒரு மனைவி மீது கணவன் எந்த அளவிற்கு அன்பு செலுத்துகிறாரோ அதை வைத்துத்தான் மனைவியினுடைய பாசம் கணவன் மீது பல மடங்காக அதிகரிக்கும் கூட நான் சொல்லுவேன். கொஞ்ச நஞ்சம் இல்லை, பல மடங்காக அதிகரிக்கும். அப்போ பல மடங்காக அதிகரிக்க முடியாமல் போவதற்கு காரணம் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஈகோ தடுக்குது. அந்த ஈகோ மட்டும்தான் வாழ்க்கையை சீரழிக்குதா அப்படின்னா நிச்சயமா நான் அதை சொல்லுவேன், விட்டு கொடுக்காத மனசு. இது யாருக்கெல்லாம் ஏற்படுது? நீங்க ஒவ்வொரு ஜாதகத்திலையும் லக்னாதிபதிக்கு ஏழாம் இடம் பகையாக தான் இருக்கும். மனைவிங்கிற இடம் என்னது பகைக்கிரகமாக தான் இருக்கும். இதை நிவர்த்தி செய்வதற்கான இடம் அங்கே தான் இருக்கு. மேசம், மேசத்திற்கு ஏழாம் இடம் எது? துலாம். செவ்வாய்க்கு சுக்கிரன் பகை. ஒரு இறுக்கம், ஒரு பிடிப்பு, ஒரு வெறுப்பு, ஒரு இறுக்கமான சூழ்நிலை கொண்டு வந்தால் தான் அவன் மனிதனாவே மாறுறான். அப்போ ஏழாம் இடம் வரக்கூடிய மனைவியோ கணவனோ எப்போதாவது நமக்கு எதிரியாக மாறுவான் என்பது நாம் பிறக்கும் போதே கடவுளை எழுதி வச்சு எழுத்து. அதை எதிரியை நண்பனாக்கக்கூடிய குணம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். அப்பதான் எதிரி கூட நண்பனாவான். உங்க ஜாதகத்துல மேசம் இருக்கு, மேசத்துக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன். அப்ப செவ்வாய்க்கு நேர் எதிரி சுக்கிரன் எதிரி. அப்ப நண்பனும் மனைவியும் கணவனோ ஒரு நாளைக்கு நம்மளை எதிர்ப்பார்கள். அவர்களை எதிர்கொள்ளக்கூடிய, அதை சமாளிக்கக்கூடிய பக்குவம் நம்ம இருந்தா ஜெயிச்சிருவோம், இல்லாட்ட தோத்து போடுவோம். அதே மாதிரி ரிஷபம், ரிஷப லக்கணத்துக்கு ஏழாம் இடம் யாரு? செவ்வாய். இப்போ ரிஷபத்துக்கு ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய் வரனால அதுவும் பகைக்கிற மாதிரி தான் வருது. அப்போ கணவனோ நண்பனோ யாராக இருந்தாலும் நமக்கு ஒரு நாளைக்கு ஒரு பகையாக தான் வருவாங்க. அந்த பகையை சீர் செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு நாம் பக்குவப்பட்டு விட்டோம் ரிஷப லக்கணத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னா கணவனையும் மனைவியையும் தன் கைக்குள் கொண்டு வர முடியும், நண்பர்களால் ஆதாயம் அடைய முடியும். எதிரியை நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு நாம் பக்குவப்பட வேண்டும். மிதுன ராசி இருக்கிறது. மிதுனத்திற்கு ஏழாம் இடத்த அதிபதி குரு. குருவுக்கும் புதனுக்கும் சரியான பகை. அப்போ வரக்கூடிய மனைவியோ கணவனோ கண்டிப்பாக நண்பர்களோ எதிரிகளாக வருவார்களா இல்லையா? என்னைக்காவது ஒரு நாள் கண்டிப்பாக வந்து தான் தருவாங்க. அதை சமாளிக்கும் திறனும் பக்குவமும் இருந்தால் மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். கடகத்திற்கு நேர ஏழாம் இடத்த அதிபதி மகரம் சனி. சந்திரனுக்கும் சனிக்கும் முழு பகை. அப்போ கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை வருமா இல்லையா? யார் கணவனாக இருந்தாலும், யார் மனைவியாக வந்தாலும், யார் நண்பர்களாக இருந்தாலும் ஒரு நாள் அவர்களுக்கு எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
அதே மாதிரி சிம்மம், சிம்மத்திற்கு ஏழாம் இடம் கும்பம். கும்பராசியுடைய அதிபதி யார்? சனி. அப்போ சனி சூரியனுக்கு முழு பகை. அப்போ நமக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ கண்டிப்பாக ஒரு நாளைக்கு எதிரியாக மாறலாம். எதற்காக? ஒன்று பணத்துக்காக இருக்கலாம், அல்லது பாசம் அதற்காக இருக்கலாம், அல்லது நம்ம ரெண்டு பேரும் அந்நூன்யமாக இருக்கக்கூடிய செக்ஸ் விஷயங்களை நம்மளோட சரியாக ஒன்றி போகலைங்கிறதுக்காக இருக்கலாம். ஏதாவது ஒரு வகையில் நமக்கு எதிரிகளாக மாறக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக வந்தே சேர்ந்து இதையெல்லாம் சரி செய்ய நமக்கு முடியும் என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் சரி பண்ணாத வரை அதை ஜெயிக்க முடியாது. அதை சரி பண்ணுறதுக்கு என்ன, நமக்கு ஏற்கனவே திருமணம் பண்ண போகிறாங்க, பிரச்சனை கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தீர்மானித்து செயல்பட்டோம்னா எதிரியும் நண்பனாவான், மனைவியும் நமக்கு நல்ல நட்பாக இருப்பாங்க. துலாம் ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி செவ்வாய். அப்போ துலாம் லக்கணம் யாராக இருந்தால் தான் என்ன, வரக்கூடிய மனைவியோ கணவனோ நண்பனோ ஒரு நாள் எதிரியாக வருவாங்கிறது உறுதியாக தான் இருக்கு. அப்போ கண்டிப்பாக எதிரி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குல்ல. அப்போ கண்டிப்பாக நீங்களும் தன்னை தயார்படுத்தி கொண்டால் நிச்சயமாக வெற்றி வர முடியும். நமக்கு வரக்கூடிய மனைவியோ கணவனோ நண்பர்களோ எதிரிகளாக ஒரு நாள் வருவாங்க, அதுதானே ஜாதகம். அதே மாதிரி நீங்கள் தனுசு ராசி எடுத்துக்கோங்க, தனுசு லக்கணத்தை எடுத்துக்கோங்க. தனுசுக்கு ஏழாம் இடத்துடைய அதிபதி யாரு? புதன். அப்போ குருவுக்கு புதன் பகை தானே. அப்போ தனுசுக்கு தனக்கு வரைத்த கணவன் எவ்வாவது ஒரு நாள் பகையாக வரலாம், ஏதாவது ஒரு காரணமாக இருக்கலாம். அதற்காக நம்ம பயந்துட முடியாது, விட்டுட்டு போயிட முடியாது இல்லையா? வந்துதான் நிற்கும். அதை சமாளிக்கும் தன்மையும் தத்துவமும் நமக்கு இருக்கணும். மகரத்துக்கு ஏழாம் இடத்த அதிபதி யார்? சந்திரன். சனிக்கு சந்திரனுக்கு பகை. மனைவியை கணவனை வரக்கூடியவர்களை திருப்தியாக வைத்துக்கொண்டு அவர்களை எதிரியாக மாறாமல் நட்பாக ஆக்கிக் கொள்ளக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. அதுபோல கும்பம், கும்பத்துக்கு ஏழாம் இடம் சூரியன், சனி சூரியன் பகை. அப்போ கணவன் மீது மனைவி மீது நாம் செலுத்தக்கூடிய அன்பை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை இனிக்கும். அதை பயன்படுத்தக்கூடிய பக்குவமும் எண்ணமும் நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க மறந்துடக்கூடாது. அதுபோல மீனம், மீனத்திற்கு ஏழாம் இடத்த அதிபதி யாரு? புதன். தன்னை விட புத்திசாலின்னு நினைக்கக்கூடிய மனைவி, தன்னை விட புத்திசாலி நினைக்கக்கூடிய நண்பன், ஃப்ரெண்ட்ஸு அப்படியான தானே வருவாங்க. அவர்களை சமாளிக்கும் திறனும் தன்மையும் இருந்தால் மட்டும்தான் நம்ம வாழ்க்கை இனிக்கும். பொருளாதாரத்தில் ஒரு சிறப்பான இடத்தை பிடிக்க முடியும். அப்படின்னா நம்ம என்ன பண்ணிட முடியும்?
நம்ம குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிவுக்கு முக்கிய காரணமாக இருப்பது, அதனால் வரக்கூடிய பிரச்சனைக்கு நம்ம காரணமாக இருப்பது நம் ஜாதகத்தில் நாம் வாங்கி வந்த லக்கண புள்ளி, நாம் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் அணுகுகிற முறை. அந்த முறை சரியாக இருந்தாலே பிரச்சனைகள் பெரிதாக வர்றதில்லை, பெரிய பாதிப்பையும் தர்றதில்லை. கணவன் மனைவி பிரிவு எப்போது வருகிறது? தனக்காக தன் கணவனோ சம்பாதிக்கலை, அல்லது தன் மனைவி என் மீது அன்பு செலுத்தலை, தன்னுடைய இணக்கமாக இருக்கலை, தன்னுடைய தாம்பத்திய உறவுகளில் கணவனுக்கோ மனைவிக்கோ ஒரு தாராள மனசு என்னோட இல்லை, அவங்க மனசு வேற எங்கேயும் இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வருகிற போதுதான் பிரிவுகள் என்பதை தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. இவ இதை தவிர்ப்பதற்கும் தவிர்க்கக்கூடிய தவிர்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு எங்கிருந்து கிடைக்கும் நமக்கு அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் தன் கணவனை மனைவியை மதிக்க கற்றுக்கொள்ளணும். முதல்ல அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்ற முயற்சி பண்ணணும். தன்னால் முடிந்த பொருளாதாரத்தை ஈட்டி எப்போதும் நமக்கு எவ்வளவு வேலை எவ்வளவு வேலைப்பளு இருந்தாலும் அவரோட கொஞ்ச நேரம் டயத்தை அவங்களோட டைம் செலவழிக்கணும். அவங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கணும், பேசணும், பழகணும். ஒரு எதையுமே பிரச்சனைக்குரிய விஷயத்தை சாதிக்கிறதுக்கு அன்பு ஒன்று போதும். நீங்கள் எல்லாரும் கேட்கலாம், அப்புறம் எதுக்கு சார் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு. ஜாதகத்தினுடைய விதிப்படி தான் இந்த பிரச்சனை நடக்குது. அப்புறம் என்னத்த அன்பை காட்டுறது, பாசத்தை காட்டுறது? மதியை விதியை மதியால் வெல்லலான்னாங்க. அந்த மதி தான் அன்பு. எவ்வளவு பெரிய விதியையும் தன் அழகான அன்பால் நிச்சயமாக வென்றுவிட முடியும், வெற்றி பெற முடியும். அதற்கான வாய்ப்பு நம்மக்கிட்டே இருக்கு. விதி நம்மை எந்த வழியில் கூட்டி சென்றாலும் மதி என்ற ஒரு விஷயத்தை செலவழிச்சோன்னா நிச்சயமாக ஜெயிச்சிடலாம். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். சரி.